ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தனாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக எல்லாருமே வந்து கடைக்கு வராங்க. அங்கே நம்ம கார்த்தி புவனேஸ்வரி வீட்டிலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக்கிட்ட வந்து புவனேஸ்வரி தனியாக அழைச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீ தனா கூட ரொம்ப நெருக்கமாகவும் ஓவரா க்ளோஸாகவும் இருக்க. இங்கே பாரு கார்த்தி, நீ நடந்துக்கிற விதத்தை பார்த்தா எனக்கு என்னமோ தப்பா இருக்கு, உண்மையை சொல்லு, நீ உண்மையிலேயே தனாவை காதலிக்கிறியா அப்படின்னு கேட்டதும் கார்த்தி வந்து அத்தை என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க நம்ம திட்டம் என்ன, எப்படியாச்சும் அந்த ரகுராம் குடும்பத்தை நம்ப வச்சு தனா மனசுல நல்லா ஆழமா இடம் பிடிச்சி நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவளை கொடுமைப்படுத்தணும், இதனால ரகுராமே உங்க காலில் விழணும், அதானே உங்க ஆசை. அப்படி இருக்கும்போது உங்க ஆசைனா நிறைவேற்றணும்னா இப்படிலாம் பண்ணித்தான் அத்தை ஆகணும், கவலைப்படாதீங்க, நான் எப்பவுமே உங்க மருமகன் தான், தனாவோட புருஷன் கிடையாது அப்படின்னதும் இதான் எனக்கு வேணும், ஓகே கார்த்தி நீ நல்லபடியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு புவனேஸ்வரி போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே மாயா வந்து மறைஞ்சு நின்று கேட்டுட்றாங்க. அட பாவிங்களா, அப்பனா இவ இப்பவும் வஞ்சகத்தோட தான் அலைஞ்சிட்டு இருக்கா. கடவுளே, நம்ம ரகுராம் பெரிய பட குடும்பம் எல்லாரும் இவங்களை அவ்வளோ ஆழமா நம்பிட்டு இருக்காங்களே, இது புரியாம இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கு, கார்த்திக் சாரா எப்படி எல்லாம் பண்றது, அப்பனா தனாவோட காதல் என்ன ஆகுறது, கடவுளே தனா காதலாச்சும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு எல்லாரும் சந்தோஷமா இருந்தோம், கடைசியில இப்படி ஒரு துரோகம் பண்ணி இவருக்கு எப்படி மனசு வந்துச்சு, விடக்கூடாது, இதை இப்பவே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் சூப்பர் சார், உங்க திட்டம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னதும் கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. மாயா என்ன சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டது போதும், நீங்க போட்ட நாடகம் எல்லாமே போதும், எப்படி சார் காதல காரணம் காட்டி தன வாழ்க்கைக்குள்ள உங்களால எப்படி சார் வர முடிச்சிச்சு, உங்களை ஆடி போல அவ நம்பிட்டு இருக்காங்களே, காதல் என்ற வார்த்தையை வச்சு அவளை இப்படி முதுகுல குத்திட்டீங்களேங்கிற மாதிரி மாயா சொன்னதும் என்ன மாயா பேசிட்டு இருக்க, நீ சொல்றது எனக்கு புரியல, போதும் சார் உங்க நாடகத்தை நிறுத்துங்க, உங்க அத்தைக்காகவும் எங்க ரகுராம் பெரியப்பா குடும்பத்தை தலை குனிய வைக்கிறதுக்காகவும் நீங்க போடுற நாடகம் தானே இது அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம கார்த்தி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஆமா இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு கேட்டது, எப்படி சார் உங்களுக்கு மனசு வந்துச்சு, இங்க பாருங்க இந்த கல்யாணம் நடந்தா தானே உங்க அத்தை நினைச்சு எல்லாமே நடக்கும், இந்த கல்யாணத்தை நான் நடத்தவே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் இங்க பாரு மாயா, நீ ஏன் அந்த வீட்டுல வந்து ஒரு மூணாவது மனுஷி, நீ சொன்னா ரகுராம் வந்து கேட்டுருவாங்களா, கண்டிப்பா கேட்கவே மாட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயம்தான், ஆனா நீங்க போடுற எல்லாமே நாடகம்னு நான் ஆதாரபூர்வமா நிரூபிப்பேன். இங்க பாருங்க தனா வந்து என் தங்கச்சி, அவ வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது, இங்க பாருங்க நான் இருக்கும் வரைக்கும் நீங்க நினைக்கிற திட்டம் எதுவுமே நடக்காது, ரகுராம் பெரியப்பா குடும்பத்தை நான் தலைக்குனிய விட மாட்டேங்கிற மாதிரி மாயா ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு மாயா, உன்னால என்ன முடிச்சுக்கோ அதை பண்ணிக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து இப்படி காதலிங்கிற வார்த்தையை வச்சு ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்திருக்கீங்க, அந்த பாவமும் உங்களை சும்மா விடாது. அதே மாதிரி ரகுரா பெரிய குடும்பத்தை தலைக்குனிய வச்சாங்களே, தலைக்குனிய வைக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்களே உங்க அத்தை, அவங்க திட்டமும் பலிக்காது. எப்பவும் கடவுள் நல்லவங்க பக்கம் தான் இருப்பாரு, கூடிய சீக்கிரமே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற அப்படின்னு மிரட்டிட்டு மாயா அங்கிருந்து போய் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. இப்படித்தான் வரக்கூடிய ப்ரமோ எடுத்துட்டு போக.